ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நிலைத்திருக்கும் விசுவாசம். உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குகிறது. ரோமர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஏர்னஸ்ட் சைக்கிள்டன் இவரது வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அண்டார்டிகா சமுத்திரத்தை கடக்கும் முயற்சியில் ஒரு குழுவினரை வழிநடத்தினார். இதற்காக ஆயத்தப்படுத்தின கப்பலுக்கு என்டியூரன்ஸ், அதாவது சகிப்புத்தன்மையுடையது என்று பெயரிட்டார். அந்த கப்பல் வெட்டல் கடலில் கடுமையான பனியில் அகப்பட்டு கொண்டது. அவர்கள் தப்பி பிழைப்பதற்கு அதிக சகிப்புத்தன்மையோடு ஓட வேண்டியதாயிற்று. அவர்கள் உலகத்தோடு தொடர்பு கொள்ள எந்த வகையிலும் முடியாத நிலையில் சைக்கிள்டனும் அவருடைய குழுவினரும் உயிர்காக்கும் படகுகள் உதவியால் அருகிலுள்ள யானை தீவின் கரையை அடைந்தனர். அக்குழுவின் அநேகர் அத்தீவிலேயே தங்கிவிட சைக்கிள்டனும் மேலும் ஐந்து பேரும் இரண்டு வாரங்கள் நடந்து எண்ணூறு மைல்களை கடந்து தெற்கு ஜார்ஜியாவை அடைந்தனர். அங்கு வந்த பின் தங்கள் குழுவில் உள்ள மற்றவர்களுக்கு உதவியை பெற்று அளித்தனர். தோல்வியடைந்த அவர்களின் பிரயாணம் வெற்றியாக முடிந்து சரித்திரத்தில் இடம் பிடித்தது. சைக்கிள்டன் குழுவினர் அனைவரும் தப்பி பிழைத்ததால் அவர்களின் தைரியத்தையும் சகிப்புத்தன்மையையும் நன்றியோடு நினைக்கின்றார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சகித்தலை நன்கு அறிவார். இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்திற்காக ஒரு விசாரணைக்கு ரோமபுரிக்கு சென்றபோது அவர் சென்ற கப்பல் கொடிய புயலில் சிக்கிக்கொண்டது. தேவ தூதன் மூலம் அந்த கப்பல் மூழ்கி போகும் என்பதை பவுல் அறிந்து கொண்டான். பவுல் அக்கப்பலில் பிரயாணம் செய்த அனைவரையும் ஊக்கப்படுத்தி கரையை அடையச் செய்தார். அனைவரும் தப்பி பிழைத்துக் கொள்வார் என்ற வாக்கிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்தினார். அவர்களின் கப்பல் மட்டும் சேதமானது. அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனமும் இருபத்தி நான்காவது வசனமும். பேரழிவுகளை நாம் சந்திக்கும் போது தேவனாகிய கர்த்தர் அனைத்தையும் உடனே சரியாக்கி விட வேண்டுமென நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்பிக்கையை கொடுத்து நாம் சகித்து வளரும்படி செய்கிறார். பவுல் ரோமபுரியாருக்கு எழுதும்போது உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குகிறது, ரோமர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் என்று கூறுகிறார். எனவே கடினமான நேரங்களில் தேவன் மீது நம்பிக்கையாய் இருந்து ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்துவோம். கூறினவர் லிண்டா வாஷிங்டன். கஷ்டமான வேளைகளில் வழக்கமாக நீ என்ன செய்வாய்? கடினமான பாதை வழியாக செல்லும் ஒருவரை எப்படி நாம் ஊக்கப்படுத்துவோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.